அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெறுதுங்க. இந்த திருக்கார்த்திகை தீப நாளில் பார்த்தோம் அப்படின்னா சரியாக மாலை 6 மணி அளவில் திருவண்ணாமலையில் பார்க்கும் பொழுது மகா தீபம் ஏற்றப்படும். இந்த மகா தீபத்தின் போதுன்னு பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதாவது திருக்கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக விளங்குதுங்க. இந்த திருக்கார்த்திகை நேரத்தில் திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது திருவண்ணாமலையில் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாலை சரியாக 6 மணி அளவில் மகா தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். அங்கே தீபம் ஏற்றிய பிறகு தான் அனைவரினுடைய வீட்லேயுமே தீபத்தை ஏற்றி வைப்பது வழக்கமாக கொண்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாலை சரியாக 6 மணி அளவில் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தின் அந்த தருணத்தில் ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கிறது. பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் ஜோதிட ரீதியாக கணிப்புகள் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகளுக்குமான கணிப்புகள் கிரக அமைப்பை பொறுத்து கணிக்கப்படுகிறது. அதிலும் இந்த மாதிரியான முக்கியமான தருணங்களில், முக்கியமான திதிகளில், முக்கியமான விசேஷங்களில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தின் போது நிகழக்கூடிய நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிகளில் ஒன்றான கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடம், ஆரோக்கியம், கல்வி, நிதி நிலைமை, பொருளாதாரம், அரசு வேலை கிடைக்க பெறுமா, திருமணம் கைகூடுமா, வேறு ஏதேனும் கனவுகள் இருந்தால் அது நிறைவேற வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதா, வெளிநாடு பயணங்கள் கிடைக்க பெறுமா, வெளிநாட்டில் வேலை கிடைக்க பெறுமா, நம்மளுடைய கனவுகள், ஆசைகள் இது எல்லாம் நமக்கு கிடைக்க பெறுமா, எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும், இந்த மாதிரியான அனைத்து தரப்பட்ட விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள், மாற்றங்கள் உருவாக போகிறது கும்பராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் நவக்கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சஞ்சாரம், கூட்டணி, வக்ர நிவர்த்தி போன்றவை உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே சாதகமான நிலைகளை உண்டு பண்ண போகிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக இதுவரைக்கும் தத்தளித்து வந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சுபிக்ஷத்தையும் பண வரவை அதிகரித்தும் காட்டக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. வரவுக்கு ஏற்ற செலவினங்கள் இருக்க பெறலாம். நீங்க உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய பட்சத்துல, சேமிப்புலையும் நீங்கள் கவனத்தை செலுத்தக்கூடிய பட்சத்தில் உங்களால் பண வரவையும் பணத்தினுடைய தன்மையையும் வந்து அதிகரிக்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த அளவுக்கு பண வரவு வருதோ அதற்கு நிகரான செலவினங்கள் இருந்தாலும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு நீங்கள் செலவினங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். உங்களுடைய சேமிப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னாலும் நிதி ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு பல வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து வீடு, கட்டிடம் இல்லை ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு பராமரித்து வேலைகளை பார்ப்பீங்க. பழுது அடைந்த வாகனங்களை புதுப்பிக்க செய்வீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி வம்பு வழக்குகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி சில நேரங்களில் சிலருக்கு வந்து வம்பு வழக்குகளில் சிக்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்கோபம் படுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிதானமாக பொறுமையுடன் கையாண்டிங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க முடியும். தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்துங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், சலுகைகள், விரும்பிய இடமாற்றம், இவை அனைத்துமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல உங்களினுடைய திறமை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே அமையப்பெறுங்க. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவ விட்டு விடாதீர்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்ட செய்வாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு அன்பாகவும் அனுசரணையாகவும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வாங்க. வேலையில் ஏதேனும் வேலை பளு அதிகமாக இருக்குது, வேலை சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகளும் அதற்குண்டான நேரத்தையும் உங்களுக்கு வழங்குவாங்க. தேவையில்லாத டென்ஷனையோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸையோ அவங்க உங்கள் மேலே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பணியிட சூழ்நிலையை சாதகமாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களினுடைய திறமை அதிக அளவில் வெளிப்படக்கூடிய தருணமாக அமைகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சில சலுகைகளும் பரிசு பொருட்களும் பணியிடத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறலாம். அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலையை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய அங்கீகாரத்திற்கும் படிப்புக்கும் ஏற்றவாறு உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு 100% அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே போல திருமண சுபகாரியங்கள் தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண சுபகாரியங்கள் இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கால தாமதம், இழுபறி, இல்லை வரன் சரியாக அமையாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொண்டீர்களோ இனி அந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. திருமண தடை இருப்பவர்களுக்கு திருமண தடை முழுவதுமாக விலகி உங்களுடைய மனதிற்கு பிடித்த வரன் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. பிரச்சனையோடு ஆரம்பித்த வரன் கூட உங்களுக்கு சுமூகமாக மங்களகரமாக முடியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாகவும் நீங்கள் உங்களுக்கு நாட்டம் சற்று அதிகரிக்க செய்யுங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி இருவருக்குமே நல்ல அன்பு, அந்யோன்யம், அரவணைப்பு, ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும், உற்சாகமாக காணப்படுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதன் காரணமாக வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். மனைவிக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் செய்து கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி ரெட்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி குடும்பத்தில் அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து பிள்ளைகள் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா நன்மைகள், அதாவது பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து உயரவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சமுதாயத்தில் உங்களுக்குரிய கௌரவம், மரியாதையும் சற்று அதிகரித்து உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறும். மொத்தத்தில் இது ஒரு சுபிக்ஷமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம்.